Guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கவே க்யூட்டாக இருக்கக்கூடிய சூப்பரான தாலி கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பு செயின், நார்மலான தாலி செயின் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த தாலி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு முகப்பு செயின் மாதிரி வரும். ஸோ இது வந்து த்ரீ பால்ஸ் வச்சு வருது. அஞ்சு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த திக்னஸ் இருக்குமோ அந்த திக்னஸ் இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா அருணாக்கொடி பேட்டர்ன் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல வரப்போகுது. ஸோ உங்களுக்கு வந்து இது பியூர் ஐம்பொன் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு பால்ஸ் வச்ச மாதிரி வரப்போகுது. இதுல ரெண்டு பேட்டர்ன் வருது. இதோட செயின் பேட்டர்ன் ரெண்டுமே பார்த்தோன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரப்போகுது. ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ஸோ இதோட செயின் பேட்டர்ன் பாருங்க, ஒரு மூணு சவரன்ல எடுத்தா எந்த திக்னஸ் இருக்குமோ அந்த திக்னஸ் இருக்கு. ஸோ பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்குல்ல. ஸோ இதுல ரெண்டு பேட்டர்ன் வரப்போகுது. ஒன்று வந்து பார்த்தோன்னா பால்ஸ்ல பொல்கா மாடல் வச்ச மாதிரி, இன்னொன்று வந்து பார்த்தோன்னா வேவ்ஸ் வச்ச மாதிரி வரப்போகுது. ரெண்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குல்ல. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இது ரெண்டுமே கியூட்டா இருக்கும். இது டெய்லி வேர் பண்ணலாமான்னா தாராளமா பண்ணிக்கலாம். ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல வரப்போகுது. ஸோ நீங்க இதை தாலி சடாவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்ல நார்மல் செயினா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு வந்து ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணி வச்சுட்டு மைக்ரோ பிளேட்டட்ல வரப்போகுது. இதுவுமே நீங்கள் டெய்லி வேறே பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா அருணாக்குடி பேட்டர்ன் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. இது ரெண்டு காம்பினேஷன்ல வருது. ஒன்று வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன்ல வருது. இன்னொன்று ஒயிட் வித் ரூபி எமரால் காம்பினேஷன்ல வருது. ஸோ சிலிண்ட்ரிக்கல் ஷேப்ல முகப்பு கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு இது எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பியூர் ஐம்பொன் தாலி சரடு வரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து அருணாக்கொடி மாடல், உங்களுக்கு நல்ல ட்ரெடிஷ்னலா வரக்கூடிய இந்த தாலி ஐம்பொன்.
வந்து பியூர்
ஸோ பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு அஞ்சு சவரன்ல எடுத்தா எந்த திக்னஸ் இருக்குமோ அந்த திக்னஸ் இருக்கு. இதுலயே மூணு சவரன் திக்னஸ்ல கூட அவைலபிள் இருக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. இது டெய்லி வேறே வந்து தாலி சரடா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பரா இருக்கு. இது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். எனக்கு வந்து இந்த மாதிரி முகப்பு அது மாதிரிலாம் வேணாம், பிளெயினா ஒரு சரடு வேணும் அப்படின்னா வந்து அருணாக்கொடி மாடல்ல உங்களுக்கு ஒரு சூப்பரான பேட்டர்ன்ல இது வந்து கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு சவரன் திக்னஸ் வரும். செகண்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சவரன் திக்னஸ் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இந்த அஞ்சு சவரன் திக்னஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். இந்த மூணு சவரன் திக்னஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி வரும். ஸோ ரெண்டுமே அவ்வளோ அழகா இருக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். ரொம்ப அழகா இருக்கு. டெய்லி வேற பண்ணிக்கலாம் நீங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. ஸோ இது உங்களுக்கு எது வேணும்னாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா இது சிக்ஸ் ஃபிஃப்டி, இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா இதுவுமே ஒரு சூப்பரான பேட்டர்ன்ல வரக்கூடிய ஒரு அழகான ஒரு முகப்பு செயின் தான். ரொம்ப அழகா இருக்கு. இது பேட்டர்ன் ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஸோ ஜிமிக்கி ஆஃப் பேட்டர்ன் ஜிமிக்கி. ஸோ இது வந்து ஜிமிக்கியா இருந்தா உங்களுக்கு வந்து குத்தும் இல்லையா? ஸோ வந்து அது நிக்காது சரியா. இந்த மாதிரி ஆஃப் பேட்டர்ன் ஜிமிக்கி வந்து உங்களுக்கு முகப்பா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு, பார்க்கவே ரொம்ப யூனிக்கா இருக்கு, ரொம்ப கியூட்டாவுமே இருக்கு.
இதோட ப்ரைஸ்
பிரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ஸோ சூப்பரா இருக்கு பார்க்கவே, அவ்வளோ கியூட்டா இருக்கு. ஒன்ஸ் நீங்க இதை தாலி சரலையுமே ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க தாலி சரல ஆட் பண்ணிக்கலாம், இது அப்படியே ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஸோ உங்களை தனியா காட்டுனே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு இந்த பேட்டர்ன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறீங்க இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பாக்ஸ் டைப் பேட்டர்ன் செயின்ல வந்து எந்த ஒரு டாலர் எந்த ஒரு முகப்பு எதுவுமே இல்லாத வந்து பிளெயினா வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக வந்து இந்த பிளெயின் செயின், அதாவது பாக்ஸ் டைப் பேட்டர்ன் பாருங்களேன், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குல்ல. ஸோ கோல்டு இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ ஒரு கியூட்டான ஃபினிஷிங்ல இருக்கு, செம்ம சூப்பரா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது, ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. இதை நீங்க டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து தாலி சடாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா செயின் டெய்லி வேர் செயினா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு எங்களுக்கு டாலர் வேணும், எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கனாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுவுமே நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து நாங்க ஆஃபீஸ் போறோம், இந்த மாதிரி வந்து காலேஜ் போறோம், எங்களுக்கு வந்து தாலி சரடு வந்து ரொம்ப மெலிசா ரொம்ப மெலிசா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு இந்த மாதிரி அருணாக்கொடி மாடலே வந்து ரெண்டு சவரன் திக்னஸ்ல இருந்தா எப்படி இருக்குமோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல அந்த மாதிரி ஒரு செயின் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கு. இதுல நீங்க தாலி சரடும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெறும் செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மெலிசா எங்களுக்கு செயின் போட பிடிக்கும், அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல வேணும் அப்படின்னா இது ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளவு அழகான ஃபினிஷிங்ல இருக்குன்னு சொல்லிட்டு, அப்படியே கோல்டு மாதிரி இருக்குல்ல. ஸோ இது உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு த்ரீ ஸ்டார்ஸ் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான முகப்பு செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. பார்க்கவே எவ்வளோ க்யூட்டா எவ்வளோ எலகண்டா இருக்குன்னு பாருங்க. இதை வந்து ரொம்பவே டீசெண்டா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட் லுக்கிங்கா இருக்கு. ரொம்ப பெருசா போட பிடிக்காது, இல்ல ரொம்ப மினிமலாவும் போட பிடிக்காது, ரொம்ப நார்மலா ரொம்ப டீசென்ட் லுக்கிங்கா எனக்கு போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கான பீஸ்ன்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ எலகண்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான். இதை நீங்க தாலி சரடாவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து ஒர்க்கிங் விமென்ஸ்க்குலாம் வந்து ஒரு நீட்டா ஒரு போட்டுட்டு போகணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த த்ரீ ஸ்டார்ஸ் வச்ச மாதிரி அதுலேயே வந்து அதுல வந்து ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன் வந்து இது வெறும் ஒயிட் ஸ்டோன்ஸ். அதுவும் இல்லாத செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு முறுக்கல் கொடி வரப்போகுது. ஸோ தாலி செயின்னாலே மோஸ்ட்லி வந்து முறுக்கல் கொடி தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி அந்த காம்பினேஷன்ல இந்த மாதிரி ஒரு முறுக்கல் கொடி காம்பினேஷன் வந்திருக்கு. இது வந்து முறுக்கல் கொடி வந்து ஒரு ரெண்டு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த திக்னஸ் இருக்குமோ அந்த திக்னஸ் தான் இருக்கும். ஸோ ரொம்ப மினிமலா ரொம்ப அழகா ரொம்ப எலகண்டா இருக்கக்கூடிய இந்த பீஸுமே உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். தாலினாவே முறுக்கல் கொடி தான் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்றாங்கன்னு சொன்னேன். ஸோ அதுலயுமே வந்து எங்களுக்கு முகப்பெல்லாம் வேண்டாம், ரொம்ப மினிமலா வந்து ஒரு மூணு சவரத்துல இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஒரு முறுக்கல் கொடி வந்து டெய்லி வேர்க்கு எங்களுக்கு வேணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸ். உங்களுக்கு ரொம்ப மினிமலா ரொம்ப அழகா ரொம்ப மெலீஸா இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவும் வந்து உங்களுக்கு அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கும். உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். ஸோ இந்த மாதிரி முறுக்கல் கொடி வந்து உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. இதுல நீங்க தாராளமா தாலி சரடு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாவும் இல்லாம ரொம்ப சின்னதாவும் இல்லாம ரொம்ப மீடியம் சைஸ்ல ரொம்ப அழகா இருக்கு பாக்க. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இது ஒரு அருணாக்கொடி மாடல் மைக்ரோ பிளேட்டட்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான தாலி சரடு தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. பார்க்கவே எவ்வளோ எலகண்டா எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இது மைக்ரோ பிளேட்டட் வரும் உங்களுக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. ஸோ சூப்பரான இந்த தாலி சரடு வந்து இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா டூ டபுள் நைன் மட்டும் தான், அதாவது த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மூணு சவரன் திக்னஸ்ல இருக்கு. இதுலயே அஞ்சு சவரன் திக்னஸ் கூட இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அதுவுமே உங்களுக்கு இது த்ரீ ஹண்ட்ரட், அது த்ரீ ஃபிஃப்டி, ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் அதிகம். அஞ்சு சவரன் திக்னஸ்ல இருக்குது. அது வேணும்னாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அருணாக்கொடி பேட்டர்ன்லயே உங்களுக்கு வந்து முகப்பு வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்களேன், ரூபி ஸ்டோன் வந்து நடுவுல எவ்வளவு அழகா எலகண்டா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த முகப்பே உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ரொம்ப மினிமலா ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. ரூபி எமரால்ட் ஒயிட் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான பேட்டர்னா இருக்கு, யூனிக்கான பேட்டர்னாவும் இருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. இந்த முகப்பு செயினோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் வரப்போகுது. அப்படியே கோல்டு லுக்ல இருக்கு, மைக்ரோ பிளேட்டட் வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட ஹைலைட்டே வந்து அந்த ரூபி ஸ்டோன் நடுவுல கொடுத்துருக்காங்கல்ல, அதுதான். ஸோ செம்ம கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதை நீங்க டெய்லி வேற பண்ணிக்கலாம். முகப்பு செயினாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல வெறும் முகப்பு செயின் தாலி சடாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சூப்பரான பேட்டர்ன்ல ஒரு செம்மையான ஒரு முகப்பு செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். தாலி சரடாவும் யூஸ் பண்ணிக்கலாம், வெறும் செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்துடலாம். இதோட செயின் பேட்டர்ன் வந்து பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ஸோ பாருங்களேன், எவ்வளோ எலகண்டா அவ்வளோ அழகா இருக்கு. இதோட முகப்பு வந்து என்னோட பர்சனல் ஃபேவரட்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரூபி ஸ்டோன், ஒயிட் ஸ்டோன், அப்புறம் எமரால்ட் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப யூனிக்காக ரொம்ப எலகண்டா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ நீங்க இப்போ ஆஃபீஸ் போயிட்டு இருக்கீங்க இல்லை வந்து காலேஜ் போறீங்க அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். டெய்லி வேறே பண்ணிக்கலாம். தாலி சரடுலையுமே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வெறும் செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நீட்டான ஒரு லுக்கில் இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே ஒரு சூப்பரான பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ஒரு அழகா மகாலட்சுமி வச்ச முகப்பு செயின் தான் வந்திருக்கு. இதுல ruby and emerald stones use பண்ணிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ எலகண்டா அவ்வளோ அழகா இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா அருணாக்கொடி பேட்டர்ன் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. அவ்வளோ அழகான பேட்டர்ன் இருக்கு. இது இந்த பீஸ்ல இருக்கிறது இதுதான் லாஸ்ட் பீஸ். அதனால லாஸ்ட் பீஸ்ன்றதால நம்ம வந்து இதை வந்து ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஸோ செம்ம அழகா இருக்குல்ல. இவ்வளோ அழகான முகப்பு செயின் வந்து த்ரீ டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த பீஸ் யாருக்கு, ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. யார் வேணாலும் நீங்க ஃபர்ஸ்ட் புக் பண்றவங்களுக்கு இது புக் ஆயிடும். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுவுமே ஒரு சூப்பர் கியூட்டான முகப்பு செயின் தான் சொல்லிட்டோம். ரொம்ப எலகண்டா இருக்கக்கூடிய, ரொம்பவே நீட்டான லுக்கிங்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு முகப்பு செயின் தான் சொல்லும். அழகா மயில் வந்து கொடுத்துருக்காங்க. எனாமல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த எனாமல் ஒர்க் டெய்லி யூஸ் பண்ணும்போது போயிடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா போகாது. ஸோ நம்ம கொலுசுல எனாமல் ஒர்க் போடுறோம் இல்லையா, ஸோ அது நம்ம டெய்லி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும், ஆனால் போகாது. அதை வந்து நம்ம பற்ற வச்சா மட்டும்தான் போகும். ஸோ அதே மாதிரி எனாமல் ஒர்க் தான் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கவே அவ்வளோ எலகண்டா அவ்வளோ அழகா இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மூணு சவரன் திக்னஸ்ல இந்த மாதிரி செயின்ஸ் வந்து பார்த்துருப்போம். இது வந்து முருகல் கொடியில பியோர் ஐம்பொன் வரப்போகுது. ஸோ எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன், எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது சூப்பரா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. இதுலயுமே மூணு சவரன் திக்னஸ்லயுமே இருக்கு. அது வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். இது வந்து அஞ்சு சவரன் திக்னஸ்ல வருது. அதனால வந்து இது செவன் ஃபிஃப்டி வரப்போகுது. இதுலயுமே உங்களுக்கு த்ரீ பால்ஸ் வச்சிருக்காங்க. பொல்கா டிசைன் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. பியோர் ஐம்பொன் ரொம்ப அழகா இருக்கு. டெய்லி வேறே பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸுமே வந்து நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா இதுவுமே ஒரு சிங்கிள் பீஸ் தான் தனியாக இருக்கு. ஸோ லாஸ்ட் பீஸ்ன்றதால இதையுமே நம்ம ஆஃபர் ப்ரைஸ்ல தரப்போகிறோம். டூ டபுள் நைன் மட்டும் தான். மைக்ரோ பிளேட்டட் வரப்போகுது, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது, அருணாக்கொடி மாடல் வரப்போகுது, த்ரீ ஹாட்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏடி ஸ்டோன் ஒர்க் வச்ச ஒரு முகப்பு செயின் வந்து டூ டபுள் நைனுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ யார் ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பீஸ். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டூ டபுள் நைன் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறதும் உங்களுக்கு வந்து ரொம்ப மெலீஸாக, நான் காலேஜ் வந்து போயிட்டுருக்கேன், இல்லை வந்து நான் ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன், எனக்கு ரொம்ப மெலீஸாக ரொம்ப மினிமலாக வந்து ஒரு சூப்பராக முகப்பு வச்சு ஒரு டீசெண்டான லுக்கிங்கில் ஒரு முகப்பு செயின் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ பாருங்க எவ்வளோ எலகண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து அருணாக்கொடி மாடல் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. செம்ம க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ரொம்ப டீசெண்டாக நான் வந்து நான் ஆஃபீஸ்க்கு போட்டுட்டு போகணும், ரொம்ப பெருசாலாம் இருக்கக்கூடாது. எல்லா சாரிக்காக இருக்கட்டும், இல்லை சல்வாஸ்க்காக இருக்கட்டும், இல்லை வந்து வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ்க்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு நீட்டான லுக் கிடைக்கணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது. ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம வந்து இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற இந்த தாலி சரடு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரெண்டு சரடு அருணாக்கொடி மாடல்ல வரப்போகுது. ரெண்டு சரடு ஒன்னா சேர்ந்த மாதிரி போடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி டிசைன்ல வந்திருக்கு. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. பியோர் ஐம்பொன் உங்களுக்கு. ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. கோல்டில் ஒரு அஞ்சு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டா இருக்கு. வேணும்னா உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இன்னியோட கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.